Hi friends, welcome to S A V S Family. நாம் இன்றைக்கி ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் அதே டைமில் வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ அந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராம் இருக்கும். இன்றைக்கி ரவையை சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்படியே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரவையில் நல்லா சூடு ஏறணும். அந்தளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இப்படி நம்ம தொட்டு பார்த்தோம்னா நல்லா சூடாக இருக்கணும். இப்போ நம்ம கரெக்டாக நல்லா ரவை சூடு ஏறிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலே தண்ணி எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ அதே கடைசி வரைக்கும் நம்ம அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட மூணு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரையட்டும். இந்த சர்க்கரை கரைஞ்சி நல்லா பாகுபதம் வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. பாகுபதம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம எடுத்து ஊற்றி பார்க்குறப்ப நல்லா நூல் நூலாக வரணும். இப்போ இதில் கொஞ்சமாக எடுத்து இப்படி கையில் ரெண்டு விரலில் எடுத்து இப்படி பார்க்குறப்போ நூல் நூலாக வரணும். இப்போ பாகுபதம் ரெடியாக இருக்குது. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா நைஸாக துருகுன தேங்காயை சேர்த்துக்கிறோம். தேங்காய் அடியில் இருக்க அந்த கருப்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா தேங்காய் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ அப்போ தான் நல்லா ஒயிட்டாக வரும். இதில் ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கோம். தேங்காய் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இதில் நம்ம ரவை வந்து ஆற வச்சு பல்ஸில் போட்டு ஓட்டியிருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். அப்படியே லைட்டாக தூவுன மாதிரி ஒரே டைம்லேயே போடாமல் நல்லா தூவி விட்டு அப்படியே கிளறி விடுங்க. ஒரே டைமில் போட்டிங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகிடும். இதையும் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு பிளேட்டில் வந்து நம்ம கொட்டி இதை கட் பண்ண போகிறோம். அதுக்காக அதில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்படிலாம் நெய்யை தடவி ரெடியாக வச்சுருக்கலாம். இதை நாம் கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் இதில் தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறப்போ நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல கமகம நெய் வாசனையோட சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா இப்படி இப்படி கிளறி விட்றப்போ சட்டியில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வரும். இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் க தேய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். ஏன்னா அடுப்புலேருந்து இறக்குன உடனே வந்து அதில் கொட்டிடணும்.
கொஞ்சம் வச்சுருந்தோம்னாலும் அது செட் ஆகிடும். ஸோ அடுப்பில் இருந்து எடுத்த உடனேயே வந்து அந்த தட்டுக்கு நம்ம மாற்றிடணும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம அந்த தட்டுக்கு மாற்றியாச்சு. மாற்றிட்டு நல்லா அந்த தட்டை ஒரு ரெண்டு மூணு முறை இந்த மாதிரி இப்படி இப்படி குலுக்கி குலுக்கி சரி பண்ணணுன்னாலே அது சரியாயிடும். அப்படி இல்லைனாலும் மேலே கரண்டியை வச்சு லைட்டாக சமப்படுத்திக்கலாம். இப்போ நான் அந்த கரண்டியில் ஒட்டி இருக்கிறது எல்லாத்தையுமே கூட எடுத்து அது கூடவே போட்டு நல்லா அந்த கரண்டியை வச்சு நல்லா செட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா அப்படி இது அமுத்தி விட்டோம்னாலே செட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அதோட சூடு ஆறணும். ஆனால் ரொம்ப ஆறிடக்கூடாது. லைட்டாக சூட்டோடு இருக்கிறப்ப நம்ம கத்தி அப்படி இல்லைன்னா தோசை திருப்பி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கத்தியை வந்து வெறுமனே அப்படியே இது பண்ணாமல் கட் பண்ணாமல் இந்த கத்தியில் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் இப்படி தடவிட்டு கட் பண்ணுறப்ப ஈஸியாக கட் பண்ண முடியும். இப்போ நம்மளுக்கு தேவை தேவைக்கு ஏற்ற மாதிரி கட்டங்கட்டமாகவோ இல்லை டைமண்ட் டைமண்டாவோ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான மணமான தேங்காய் ரவை பர்ஃபி ரெடியாக இருக்குது. இது ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி தான். வீட்டில் செஞ்சு கொடுங்க. ஒன் மந்த் வரைக்கும் நம்மளுக்கு கெட்டே போகாது. நாம் யூஸ் பண்ணுற பொருள்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் தான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.